சுவாமி அணுக்கத்துடன் எம்பெருமான் ஓம் நம சிவாய நம நமோ சீனிவாச வெங்கடேசா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு தேவ மகேஸ்வர குரு சாத்தா பிரம்மா தஸ்மை குருவே நமக. எல்லாவோட எல்லாருடைய இறைவர்களும் குருவர்களும் துணையோடு இன்று உங்களுக்கான ஒரு சின்ன விஷயத்தை பல பேருடைய எதிர்பார்ப்பு இது. எப்போ லைவ் போட்டாலும் வந்து ராசி பலன் சொல்லுங்கள், ராசி ராசி பலன் சொல்லுனாங்க. அதனால் இந்த வாட்டி அந்த ராசி பலத்தை காணொலி மூலமாக வழங்க எல்லாம் உள்ள இறைவன் கட்டளைப்படி எல்லாம் தூங்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தூங்கிட்டு இருக்கீங்களா? சிவன் ராத்திரி அதுமா முடிச்சிருக்கீங்களான்னு தெரியல. இல்லை வெளில சிவலோகம் சிவன் கோயிலுக்கு சென்று வந்திருக்கணும். அது மிக சிறப்பு தான். இருந்தாலும் இந்த காணொலியை பேசி அதை வந்து பதிவிடுற காணொலியாகவே இருக்கும், லைவ் காணொலியை. அதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பார்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு முதல் ராசி மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை ஒன்றாம் பாதம். ராசி மண்டலத்தில் முதல் ராசியான மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் என்பதால் எதிலும் தைரியத்தோடு துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து தனக்கான குரு உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான ரெண்டில் திருக்கணித சித்தாந்தப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய சஞ்சாரம் செய்வதால் சர்க்க சர்ப்ப கிரகமான கேது உங்கள் ராசிக்கு ஆறில் வரும். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய சஞ்சரிப்பதும் அதற்பின் ராகு பதினொன்றில் சஞ்சாரம் செய்வதிருப்பதாலும் நல்ல அமைப்பு என்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் முற்பாதியில் உங்களின் பொருளாதார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் கைகூடும். எந்த ஒரு காரியத்திலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய பலம் உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை மிகச் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனிச்சிங்க, கேட்டுங்க. இது நான் சொல்ல இறைவன் அருளியது. இறைவன் என்ன சொல்கிறாரோ அதுதான் கட்டளை செய்கிறேன். நீண்ட நாள் உங்களுடைய கோரிக்கை வந்து இன்றைக்கி தான் இறைவன் கட்டளைப்படி செயல்படுத்துகிறேன். நானும் ஒவ்வொரு நாளும் சொல்லியிருந்தேன். அதனால் இப்போ கொஞ்சம் இன்றைய இரவு வந்து மகா சிவராத்திரி முன்னிட்டு இன்று உங்களுக்கு தகவல் கொடுக்க எல்லா வல்ல இறைவனின் அருளோடு குரு அருளோடு உங்களுக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
பிள்ளைகள் வழியில் அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ண சொல்லுங்கள். நடுவில் இதை பற்றி பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஸ்ரீ குபேர கணபதி திருமண தோல்மையும் சித்திரை ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்க போகிறேன். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகங்கள் அனுப்புறதுக்கு என் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன். அதன் மூலமாக பல பேர் பலனடைய வாய்ப்பு உள்ளது. சேவை நோக்கிலே இதை செயல்படுத்துகிறேன்னு இருக்கேன். நீண்ட நாளுக்கு அப்புறம் அப்புறம் வந்து தொழில் வியாபாரத்தில் நீங்கள் முனைப்புடன் செயல்பட்டால் போட்ட முதலை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்காமல் எதிலும் நீங்கள் முன்னின்று செயல்பட்டால் வளமான பலன்களை அடைய முடியும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. தற்போதைக்கு உத்தமம். தொழில் தொடர்பான கணக்குகளை சரியான முறையில் பராமரித்தால் நீங்களே அதை வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்களே நேரடியாக செயல்படுங்க. அவங்க என்னதான் நம்பிக்கையாக இருந்தாலும் உங்களுடைய சில சமயங்கள் சில சோம்பேறித்தனங்களால் உங்களுடைய முதலீடுகளை இழக்க வேண்டியிருக்கும். அதனால் எந்த ஒரு காரியத்தையும் மேசராசி நண்பர்கள் நேரடியாக அப்பப்போ செயல்பட்டால் நல்லா இருக்குன்னு இறைவன் கட்டளைப்படி செயல்படுத்திட்டு இருக்கிறோம். நமஸ்தே பாபாஜி, நமஸ்தே நமஸ்தே. தமிழில் பேசுகிறவங்களுக்கு தெரியல, ஹிந்தியில் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எல்லாம் உள்ள இறைவன். ஹிந்தி அதுக்கப்புறம் வரும். அந்த இன்னும் புலமையை வளர்த்துக்கல. பார்ப்போம், எல்லாம் இறைவன் செயல். எல்லாரும் எல்லாரும் நல்ல விதமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் பிரார்த்தனை. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிகள் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள் என்றாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு தேவையற்ற நெருக்கடியை கொடுப்பார்கள். நிலைமையை சமாளித்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்து வந்து மார்ச் மாத பலன். இது வந்து பொது பலன் கொஞ்சம் தான் சொன்னேன். அடுத்ததில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லுவேன். ரெண்டு மாதம் ஓடி போச்சு. இப்போ வர மார்ச் மாதத்துக்கு இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்னதாக சொல்லி உங்களை வந்து தொல்லை பண்ணாமல் சீக்கிரமாக முடிச்சிடுறது இறைவன் வாக்கியமாக. ஏன்னா இப்போல்லாம் டைம் கிடையாது. அவங்கவுங்க பார்த்துட்டே இருப்பாங்க, பிஸியாக ஓடிட்டுருக்காங்க. அதனால் வந்து பார்க்கறதுக்கு என்னடா இருக்குன்னு நினைக்காதீங்க. சீக்கிரம் மேட்ரை முடிச்சு டக்குன்னு ஒரு டக்குன்னு இந்த ஒரு பத்து நிமிஷத்தில், இந்த பத்து நிமிஷம் இல்லை, இப்போயே மணி ஆறு நிமிஷம் ஆகிட்டு இது ஒரு இன்னொரு நாலஞ்சு செகண்டில் முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். இன்னும் நாளைக்கு கா காணொலியை பொறுமையாக பாருங்கள், ஒன்றும் அவசரம் இல்லை. காணொலியை காணொலியை பார்த்துட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள். பார்க்காதவங்க இருந்தாங்கன்னா அடுத்து பார்க்கட்டும். மார்ச் மாதம் வந்து ராசி அதிபதி செவ்வாய் மூணில், சனி பதினொன்னில், மாதம் முற்பதி பாதியில் சூரியன் பதினொன்று சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலங்கள் உண்டாகும். பண வரவுகள் சாதகமாக இருந்து அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். வர மாதம் சிறப்பாக இருக்கும். தாராள தனவரவுகள், குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். யோகம் உண்டு. எதிர்பார்க்கும் உதவிகள் தடையின்றி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சரளமாக நிலைத்திருக்கும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகளை தடையின்றி பெற முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். மகாலட்சுமியை வழிபடவும். சிறப்பாக இருக்குது மார்ச் மாதம். நீங்கள் வந்து ஒவ்வொரு சிலையும் நேரடி கண்காணிப்பு செய்யுங்க. இந்த மார்ச் மாதத்தில் எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கும். மகாலட்சுமி வழிபடுங்க, உங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. ஐயா வணக்கம். அடிக்கடி நான் மெசேஜை பார்க்க முடியாத சூழ்நிலையால் கோபித்து கொள்ளாதீர்கள். மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் மார்ச் மாதம் சிறப்பாக இருக்குது. அடுத்தது மார்ச் கடைசியில் வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். மாதத்துக்கு ஒரு முறை சொல்கிறேன். இது வந்து பொதுவான ராசி பலன் தான். இந்த மாதம் எப்படி இருக்குது, இந்த கிரகமாக இருக்கிறதுனால இந்த சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். எதுக்கும் உங்களுக்கு சில இடைஞ்சல்கள் பிரச்சனைகள் இருந்ததுன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஜோதிடரும் பார்த்துக்கொள்ளுங்கள். ஜோதிடம் பார்க்கலன்னா நான் வாட்ஸ்அப் அனுப்பி தரேன். அதுக்கு ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆடியோ மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதுக்கு தனியாக கட்டணம் உண்டு. ஏன்னா நான் பார்க்கல, என்னை சிஷ்ய தான் பார்க்குறாங்க. அவங்க வந்து சொன்னதை நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் சரியாக இருக்கும். அதில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. தசாபத்தி பலங்கள் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து பொது பலன் தான் நான் சொல்கிறது. இந்த மா இந்த வார மாதம் மேசராசிக்கு அமோகமாக இருக்கும். இதை நான் சொல்லலை, எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறாரு. சினிமா எல்லாம் வல்ல இறைவா, என்னவோ பண்ணுறீங்க. மகாலட்சுமி வணங்க சொன்னால் நீங்கள் என்னமோ பேசுறீங்க. சரி, அது தேவையில்லை உங்களுக்கு. நீங்கள் தவறாக ஏதாவது பயன்படுத்தினா அதுவே உங்களுக்கு எதிர் சக்தியாக மாறும். எதாக இருந்தாலும் நல்லதை ப விஷயத்தை பயன்படுத்துங்கள், நல்லதே நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவர்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். மேசராசி நண்பர்கள் சிறப்பாக இருப்பார்கள். அரை மாதம் அருமையாக இருக்கும். மகாலட்சுமியை வணங்கிக்கிட்டு நீங்கள் எந்த தொழிலையும் ஆரம்பிங்க. கடன் பிரச்சனை சால்வ் ஆகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிறப்பாக இருக்கும். உங்களிடம் விடைபெறுவது உங்களுக்கு உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.